உன் நண்பர்களின் துரோகம் மிகவும் வேதனையூட்டும் அனுபவம். அது மனசுக்குள் நம்பிக்கை இழப்பையும் தனிமையையும் உண்டாக்கும். அதிலிருந்து வெளியே வர சில மனநிலை மற்றும் நடைமுறை வழிகள் பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் நமது Mayil Aathma சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். 1. உணர்ச்சிகளை ஏற்றுக்கொள். கோபம், வருத்தம், ஏமாற்றம் எல்லாம் இயல்பானவை. உன்னுடைய உணர்ச்சிகளை தவறானது என்று எண்ணாமல் உணர அனுமதி கொடு. 2. தனிப்பட்ட எல்லை அமைத்துக்கொள். துரோகம் செய்தவரிடம் தற்காலிகமாக தூரம் வைப்பது நல்லது. பேச வேண்டிய விஷயம் இருந்தால் அமைதியாக, குற்றம் சொல்லாமல் சொல்லிக்கொள். மூன்றாவது, உள்ளத்தை வெளிப்படுத்து. நம்பிக்கைக்குரிய ஒருவரிடம், குடும்பம், புதிய நண்பர், ஆசிரியர், உன் வேதனையை பகிர்ந்து கொள். எழுதுவதும் ஜர்னல் மன அழுத்தத்தை குறைக்கும். நான்காவது, தன்னம்பிக்கை மீண்டும் உருவாக்கு. துரோகம் உன் மதிப்பை குறைக்கவில்லை, அது அவர்களின் குணத்தை பற்றி. உன் நல்ல குணங்களை நினைவில் கொள். புதிய பழக்கங்கள், ஹொபிகள் ஆரம்பி. ஐந்தாவது, மன்னிப்பு. ஆனால் அச்சமில்லாமல் மன்னிப்பது உன்னுடைய உள்ள அமைதிக்காக மட்டுமே. மீண்டும் அவர்களிடம் பழைய நம்பிக்கையை கட்டாயம் உருவாக்க வேண்டியதில்லை. ஆறாவது, புதிய நெருங்கிய உறவுகள். நேர்மையான, நேர்மறை எண்ணங்கள் கொண்டவர்களை தேடிக்கொள்ளு. மெதுவாக உன் வாழ்க்கைக்குள் புதிய நல்ல அனுபவங்களை சேர்க்கு.